விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே vikatan ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. vikatan பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். சார் சார் சார், வார வாரம் அதுவும் ஞாயிற்றுக்கிழமை காலையில நீங்க விநாயகனே வினை தீர்ப்பவனேன்னாலே ரைட்டுன்னு அர்த்தம். அந்த வாரம் முடிந்து இன்னொரு வாரம் ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த வாரத்தை வரவேற்கிறதுக்கு நம்ம எப்படிலாம் தயாராகலாம்? இந்த வாரம் கிரகங்கள் என்ன சஞ்சாரம் சொல்லுது, சந்திரன் என்னென்ன கிரகங்களை கடந்து வர போறார், எந்த ராசியிலேருந்து எந்த ராசி வரைக்கும் அடியெடுத்து வைக்க போறார், என்ன யோக பாக்கியங்கள் இருக்கு, என்ன கிரகம் எதை பார்க்குது, இதெல்லாம் என் வாழ்க்கையில ஏதாவது ஒரு மாற்றம் கொடுக்குமா, முன்னேற்றம் கொடுக்குமா, தடுமாற்றம் கொடுக்குமா, இல்லை ஏமாற்றமா போகுமா, எந்தெந்த ராசி கவனமா இருக்கணும், என்னென்ன ராசிக்கு என்ன பலன், Sakthi vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன் 8ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 முதல் தொடங்கி 14ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 வரையிலான வார ராசி பலன். சந்திரன் இந்த வாரம் எந்த ராசியிலிருந்து எந்த ராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார்? சந்திரன் கும்ப ராசியில தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிச்சு rishaba rasi வரைக்கும் இந்த வாரம் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போ மீனம், மேஷம், அதுக்கு அடுத்து ரிஷபம். ரிஷபத்துல இருக்க குரு பகவான சந்திரன் சந்திக்க போறார். சனியை விட்டு விலகி ராகுவை கடந்து வர போறார். அப்போ சந்திரனும் ராகுவும் சந்திக்கிறப்ப நிறைய நிறைய மழை மேகங்கள் சொல்லக்கூடிய தருணங்கள். சந்திரனே ஜலகிரகம் தான், ராகு வந்து அபிவிருத்தி பண்ணக்கூடிய கிரகம். பத்தாவதுக்கு மீனராசிலேயே உட்காந்துருக்கு, அதுவும் ஜலராசி தான். சார் இப்படி ஜலராசியா அந்த ஜில்லுன்னு இருக்கிறது, திடீர் மழை பொழிகிறது, திடீர்னு வருஷம் பூரா பெய்ய வேண்டிய மழை ஒரு 3 நாள்ல கொட்டி தீர்த்துருது சார் அப்படிங்கிறது எல்லாமே சந்திரன் ராகுவை கடக்கிற வரைக்கும் இந்த அச்சம், அச்சுறுத்தல், பயம் அப்படிங்கிறது இருக்கு. ராகுவையும் சனியையும் பார்த்து பயப்படாதவர்கள் யார் இருக்கார்கள்? சனிக்கு காரின்னு இன்னொரு பேர் இருக்கு. என்னது? கார் மேகம் கொண்டவர் அப்படிங்கிறது கூட ஒரு அர்த்தமா எடுத்துக்கலாம். காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. கார் மேகம் கரிய நிறம், சனியை ஒத்த நிறம். சனி பகவான் கிட்ட இருந்து பிரிந்து ராகுவை சந்திக்கிறார் சந்திரன். அடுத்து ராகு பகவானையும் கடந்து மேஷராசியையும் கடந்து ரிஷபத்துல இருக்க குரு கிட்ட தஞ்சமடைய போறார். குரு கிட்ட தான் அவர் பாடம் படிச்சது, வித்தை கத்துக்கிட்டு. இந்த குருவும் சந்திரனும் சேர்ற காம்பினேஷனே ஜோசியத்துல ரொம்ப பிரமாதமான காம்பினேஷன். அந்த குருவும் சந்திரனும் கொண்ட யோகம் நேரடியா சூரியனையும் புதனையும் இந்த வாரத்துல 7ஆம் பார்வையா குரு பார்க்க போறார். அப்போ சந்திரன் கூட இருக்க குரு 7ஆம் பார்வையா சூரியனையும் புதனையும் பார்க்க போகிறார். எங்க? விருச்சிக ராசி. இப்போ எப்பேற்பட்ட சில தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். கஜகேசரி யோகம் கொண்ட நேரம் அப்படிங்கிறதும், பொன்பொருள் சேர்க்கை, நீண்ட நீண்ட ஒரு ஒரு விடுமுறைக்கான ஒரு திட்டமிடுதல், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான பிளானிங், இதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். பணவரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். விளையாட்டுத்துறையில் நிறைய நல்ல செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து காணப்படும். சார் நான் ஆஸ்திரேலியா இந்தியா விளையாண்டாதான் டெஸ்டே வந்து 20-20 மாதிரி இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். 55,000 பேத்துக்கு மேல ஆடியன்ஸாம் கிரவுண்டில் ஆஸ்திரேலியால. அவங்க கரன்சிக்கு அப்ப என்ன கலெக்ஷன் இருக்கும், என்ன டிக்கெட்லாம் புக் ஆயிருக்கும். சார் டெலிகாஸ்டிங் இந்த அளவுக்கு பிரமாதமா போகுதே, அக்ரஷன்னா அக்ரஷன், அப்படி ஆட்டம் இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யம் அப்படிங்கிறதெல்லாம் நெக் டு நெக் இருக்க வேண்டிய அந்த காம்படிஷன் அப்படிங்கிறத நெக் டு நெக் இருக்க வேண்டிய தருணங்கள். அரசியல்வாதி, அரசு துறையில இருப்பவர்கள், அரசாங்க அதிகாரிகள், ராஜாங்கத்தை நிர்வகிப்பவர்கள், வங்கி சார்ந்த துறையில வேலை பார்ப்பவர்கள், ஃபினான்ஸ் துறையில இருப்பவர்கள், NBFC, banking, பங்கு வர்த்தகங்கள் பெரிய அளவுக்கு பரிமளிக்கும், மிளிரும், ஒளிரும். ஷைனிங் ஷைனிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜீதேகா ஜீதேகா இந்தியா ஜீதேகா அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பங்கு வர்த்தகம் மிகப்பெரிய உயரங்களை தொட வேண்டிய தருணங்கள், சீரான வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். இதையும் தாண்டி கல்வி நிலையத்துல சுப செய்திகள் அப்படிங்கிறதெல்லாம் கல்வி நிலையத்திற்கு, மாணவர்களுக்கு கல்வியிலையும் சரி, படிப்புலையும் சரி, ப்ரொமோஷன் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கும் சரி, பரீட்சையோட ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கும் சரி, பள்ளி கல்லூரி பாடத்திட்டங்கள் அப்படிங்கிறதுலையும் சூரியன் புதனை பார்க்கறதுனாலையும் சரி, சூரியன் புதன் கூட இருக்கிறதுனாலையும் சரி, அந்த குரு புதனை வித்யாகாரகனான புதனை பார்த்தறதுனாலையும் சரி, சூரியனை பார்த்தறதுனாலையும் சரி, மிகப்பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ எண்ணிய எண்ணம் எல்லா ராசி நேயர்களுக்குமே ஈடேற வேண்டிய ஒரு தருணம் பார்த்தீங்களா? வீண யோகம்ங்கிற யோகம். சார் நான் சார் இதெல்லாம் ரொம்ப பிரமாதமா சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. இந்த திதி என்ன, ஏதாவது அஷ்டமி நவமி? ஆமா ஆமா, இந்த வாரம் ஆரம்பிக்கிறப்பவே அஷ்டமி தான். அதுவும் நீங்க உடனே நான் கடனை கொடுக்குறேன், கிரெடிட் கார்டுக்கு பணம் அனுப்புறேன்னு போயிடாதீங்க நேயர்களே. இது வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி, கவனிச்சுக்கோங்க. காலை 7:52 இருந்தே வளர்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதி ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இருக்கு. திங்கட்கிழமை முழுதுமே நமக்காக நவமி திதிங்கிறது இருக்கு. ஆகக்கூடிய ஏதாவது நல்ல விஷயம், ஒரு நல்ல சந்திப்பு, ஒரு கையெழுத்திடக்கூடிய தருணங்கள், ஒரு முடிவெடுக்கக்கூடிய தருணங்கள், இதை செய்யலாம் பண்ணலாம் அப்படிலாம் இருந்தீங்கன்னா இப்படி 2 நாள் தள்ளி போட்டு அதுக்கப்புறம் அந்த டிரான்சாக்ஷன்ஸை செய்யறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கணும். இப்படி நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, திதி என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் பார்த்து நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நமக்கு பன்மடங்கு நல்ல சுப பலன்களை தரும் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தோட கூற்று. அப்போ சார் இதெல்லாம் டீட்டெயிலாம் கேட்டுட்டீங்க. இந்த வாரம் வேற எதுவும் நமக்கு இல்லை. இந்த வாரம் கார்த்திகை மாசமே முடிய போகுது. ஏறக்குறைய கடைசி நாளைக்கு முன்னாடி சனிக்கிழமை அப்படிங்கிறது வரைக்கும் இருக்கு. அடுத்த நாள் பௌர்ணமி திதியும் நமக்காக வந்துடுது. கார்த்திகை மாசம் அன்னையோடவே முடியுது. அப்போ நம்ம பரிகாரம் அப்படின்னாலே சனிக்கிழமை அன்னைக்கு இந்த வாரத்துல ஆஞ்சநேயர் சுவாமியை பிரார்த்தனை செய்யறதும், சனிக்கிழமை அதிகாலை நேரத்துல அவரை பிரார்த்தனை செய்யறதும், ஹனுமன் சலீசாங்கிற மந்திரம் காதுகளால் கேட்கறதும், துளசி, கல்கண்டு, உலர் திராட்சை, பழங்கள், கலர் வாழைப்பழம் இதெல்லாம் அவருக்காக சமர்ப்பணம் பண்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இன்னும் நம்ம நேயர்கள் கூட இந்த வாரம் முழுதுமே ஆஞ்சநேயரோட திருவுருவப்படத்தை ஃபோன்ல டிபியா வச்சுக்கிறதுங்கிறது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். ஸ்ரீ ராமஜெயம்ங்கிறத 3 தடவை சொல்லிட்டு போங்க. காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும், காரிய தடைகள் எல்லாம் விலகும். கிரகங்கள் நல்ல சஞ்சாரத்துக்காக காத்திருக்காங்க. கொஞ்சம் சனிக்கிட்ட இருந்து வெளியில வந்துடணும். ராகுவை சந்திரன் கடந்துட்டார் அப்படின்னாலே நிறைய அச்சுறுத்தல்ல இருந்து வெளியில வரக்கூடிய டைம் பீரியடாகவே இருக்கும். ஆனா அது வரைக்கும் கொஞ்சம் பயம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்போ என்ன பரிகாரங்கிறதையும் கேட்டுட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. Bell ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் வார ராசி பலன். அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் இந்த வாரம் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இப்படி சந்திரன் கும்பராசியிலிருந்து ரிஷபராசி வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வாங்கண்ணே வாங்க, சொல்லுங்கண்ணே சொல்லுங்க, இந்த பஞ்சாயத்து ஆரம்பிக்கலாம், சமரசம் பண்ணி வைக்கிறது, ரெண்டு குடும்பத்தை சேர்த்து வைக்கிறது, அதே மாதிரி ரெண்டு ரெண்டு நண்பர்களுக்கு இடையே ஒரு சமாதான தூது புறாவா பறக்க வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேர்களுக்காக இருக்கும். மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், விருந்தோம்பல். ஆமா, அடடா என்ன அழகான தமிழ் வார்த்தை இந்த விருந்து அப்படிங்கிறதுல கலந்துக்கிறதுக்கான தருணங்கள் மேஷராசி நேர்களுக்காக உண்டு. அதுலேயும் சாதா விருந்து இல்லைங்க, விஐபி வந்து நீங்க தான் அதுல விஐபியா உங்ககிட்ட தான் நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. தைரியமா எடுத்து சொல்லுங்க. அதே மாதிரி உணவினுடைய தரத்தையும் உணவினுடைய சுவையையும் உணவினுடைய தன்மையும் மிக துல்லியமாக சொல்லக்கூடிய மேஷராசி நேர்களுக்கு ராஜ விருந்து அப்படிங்கிறது காத்திருக்குன்னா பார்த்து இந்த jumbo meals, jumbo breakfast, jumbo dinner, அடடா அப்படின்னா ஜம்போ ஒரே பெருசா இருக்கு. அதாங்க ஜம்போன்னாலே பெருசுன்னு அர்த்தம். அந்த பெரிய ஒரு சிறப்பான ஒரு மங்களகரமான நிகழ்வு அப்படிங்கிறது உங்களுக்காக காத்திருக்கு. நீங்க தலைவர் திமிங்கலம் தான் உங்கோ அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். மேஷராசியை பார்த்து திமிங்கலமேன்னு சொல்றேனே நினைக்காதீங்க, நீங்க தான் அதுல முன்னாடி நிற்பீங்க அப்படிங்கிறத அந்த மாதிரி சொன்னேன். தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு, பஞ்சாயத்துல தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு, பஞ்சாயத்துல தீர்ப்பு சொல்ல வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே அரக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்போ அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அக்னி நட்சத்திரம். சார் என்ன சார் இந்த வாரம் ஒரே ஜில்லுன்னு மழை பெய்யுது, அங்கேயும் இங்கேயும் பனியா இருக்கு, மேகமூட்டமா இருக்கு, நீங்க வேற அக்னி நட்சத்திரங்கிறீங்க, அதுவும் டிசம்பர் மாசத்துல அப்படின்னு நம்ம ரிஷபராசி நேயர்கள் கேட்கலாம். அக்னி நட்சத்திரம்னா நட்சத்திரத்தை சொல்லலை, அக்னி நட்சத்திரம் படத்தை சொன்னேன். பிரபு கார்த்திக் மோதிக்கிற மாதிரி அந்த சீனு, அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு இதெல்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். வேண்டப்படாத விரோதி, வேண்டப்பட்ட எதிரி, இவங்களெல்லாம் சந்தித்து வர வேண்டிய தருணங்கள். சில உறவுகளை ரிஷபராசி நேயர்களே தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அவங்கள கடந்து போக வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும் பொழுது இந்த சபை நாகரீகம், இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் கருதி இது வேற ஒருத்தவங்க வீட்டு விசேஷம், இது வேற ஒருத்தவங்க விழா, இது வேற ஒருத்தவங்க ஃபங்க்ஷன், இங்க வேண்டாம் கச்சேரி, நான் அப்புறமா பேசிக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் தள்ளி போட்டு செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் பெரிய அளவுக்கு இருக்கும். இப்போ என்ன கோபம் வரும், என்ன உஷ்ணம் இருக்கும், என்ன உக்ரம் இருக்கும், என்ன ஆத்திரம் இருக்கும், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியதுதான். சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. சில சந்திப்புகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. பொது விழா, பொது மேடை, பொது நிகழ்ச்சி அப்படிங்கிறது, சோசியல் ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிறதுலலாம் கொஞ்சம் சபை நாகரிகத்தை கருதி வேணாம் போ, பேச வேணாம் போ, சண்டை போட வேணாம் போ அப்படின்னு ஒதுங்கி நிற்க வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கருநீல ஊதா அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற mithuna rasi நேயர்களை பொறுத்தவரையிலும் அடடா மாமர அணிலே உன்னை இன்னும் நான் மறக்கலையே அப்படின்னு இந்த பழைய நினைவுகள், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே உள்ள பசுமையான நினைவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷான மைண்ட் அப்படிங்கிறது இருக்கும். தோட்டம், வாய்க்கால், புல்வெளி, துறவு, துறப்பு, வாய்க்கா வரப்பு, இதுலெல்லாம் நடந்து போக வேண்டிய தருணங்கள். ஜில்லுன்னு இருக்குப்பா தண்ணி, சிலு சிலுன்னு காத்தடிக்குது அப்படின்னு இந்த பிரீஸ்ன்னு சொல்றத இளங்காத்து வீசுதே அப்படின்னு அனுபவிக்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த இயற்கை ரம்மியமான காட்சிகளுக்கு ஈடா வேற ஏதாவது இருக்குமான்னா இருக்காது. நம்ம மைண்டு ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகிறதோ, ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு திங்கிங் பண்றதோ, ஒரு புதுமையான விஷயத்தை நோக்கி போறதோ, ஒரு பசுமையான நினைவு அலைகளோ வரும்போது இந்த மாதிரி ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சந்திரன் உங்க ராசிக்கு வர வரைக்குமே சின்ன சின்ன ஏக்கங்கள், தவிப்புகள், ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை, டென்ஷன், படபடப்பு. பாருங்களேன், இந்த கம்பவுண்டர் வேலை, நர்ஸு வேலை இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கத்தான் செய்யும். டெம்பரேச்சர் பார்க்கறது, அப்புறம் இந்த ஈரத்துணி போட்டு வைப் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, கொஞ்சம் டெம்பரேச்சரை கீழே கொண்டு வரணும் இல்லை அப்படின்னு, மருந்து மாத்திரப்பா இந்த சீசனை பார்த்தாலே மெடிக்கல்ல தான் சார் கும்பல் நிறைய இருக்கு அப்படின்னு. ஒரு மெடிக்கல்ல காத்திருக்க வேண்டிய தருணம், ஒரு மருந்தகத்துல காத்திருக்க வேண்டிய நிலம், ஒரு மருத்துவ நிலையத்துல காத்திருக்க வேண்டிய தருணம். ஆடா ஆயுர்வேதமா இருக்கலாம், சித்தாவா இருக்கலாம், இல்லை இங்கிலீஷ் மெடிசனா இருக்கலாம், நீங்க எதை வேணா ஃபாலோ பண்ணி அந்த இடத்துல காத்திருக்க வேண்டிய தருணம் mithuna rasi நேயர்களுக்காக இந்த வாரத்துல உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கிளிப்பச்சையின் நிறம், அந்த இளம் பச்சையின் நிறம், வெளிர் பச்சையின் நிறம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பத்தி இந்த வாரம் முழுதுமே ஒரு ஒரு டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி. சார் பத்தலை பத்தலை, காசு கொஞ்சம் கூட பத்தலையே, ஒரு அண்ணா ரெண்டு அண்ணா டன் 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 உண்டியலை உடைச்சு, நாங்க எந்த உண்டியலை சார் உடைக்கிறது, அக்கௌண்ட்டை தான் உடைக்க வேண்டியதா இருக்கு. இந்த மினிமம் பேலன்ஸை உடைக்கலாமா வேணாமா, பேங்க்ல இருந்து வேற மெசேஜ் வருது, அது வேற உடைக்கிறதுக்கு பயமா இருக்கு. இந்த ஃபண்டு வித்ட்ரால், வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள் பெரிய அளவுக்கு தடுமாற்றத்துக்கு உள்ளாகக்கூடிய தருணம். இந்த கூகுள் பேல 3 அக்கௌண்ட்ல இருக்க பணத்தெல்லாம் ஒன்னா கொண்டு வந்து வச்சு ஒரு அக்கௌண்ட்ல பார்த்துடலாமா, ஒரு அக்கௌண்ட்ல இருந்தே டிரான்சாக்ட் பண்ணிடலாமா, இஎம்ஐக்கு கொஞ்சம் லாஸ்ட் மினிட்ல ஒரு 4 பேத்துக்கிட்ட கேட்டு ரொட்டேஷன் செஞ்சு அதுக்கப்புறம் ஃபண்டு சேர்க்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். பண தடுமாற்றம், மன தடுமாற்றம் பெரிய அளவுக்கு காணப்படும். ஆனா உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். Back to back appointments, meeting, conferences, discussion தொடர்ந்து கொஞ்சம் சார் கிவ் மீ a break, இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லை கடகராசி நேயர்களே, உங்க வாழ்க்கையில கொஞ்சம் ஒரு சின்ன பிரேக் அப்படிங்கிறத கேட்பதற்கான தருணங்கள். எல்லா பொறுப்பையும் நீங்களே வச்சிருக்கீங்க, எல்லா வேலையும் நீங்களே கையில வச்சிருக்கீங்க. கொஞ்சம் ஒர்க்கை அலோகேட் பண்ணுங்க, கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி அலோகேட் பண்ணுங்க, கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி வெளியில வாங்க. எவ்வளவுதான் முதுகுல சுமப்பீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸா அப்படி கொஞ்சம் விட்டு கொடுத்து வரலாம்ல. உங்களுக்கு நான் ஒரு நல்ல ஆலோசனை தான் சொல்ல முடியும். டென்ஷன், படபடப்பு இந்த வாரம் முழுக்க கடைசி நிமிஷத்துல இருக்கும். டிராவல்கெல்லாம் லாஸ்ட் மினிட்ல போய் போட் பண்ற மாதிரி சில தருணங்கள் வாகனத்துல வந்துடும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எடுத்தீங்கன்னா அந்த டயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமா 1க்கு 2 தடவை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே தாமரை பூவின் இதழ் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு குறையாது. அப்ப இது மாதிரிலாம் வந்துருச்சுன்னா ஒரு சண்டை சச்சரவு, அப்புறம் நம்ம யாருக்கிட்ட தான் நம்ம டென்ஷனை போய் நம்ம காட்டுறது? சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு இடையே நல்ல ஒரு கோபதாபத்திற்கான வாரம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வரேம்பாங்க, தர்றேம்பாங்க, போலாம்பாங்க, சேர்ந்து போலாம்பாங்க, வரமாட்டாங்க, தரமாட்டாங்க. சிம்மராசி நேர்களே சேர மாட்டாங்க. கூட்டணிலாம் கிடையாதான், தனிச்சேதானா. அப்ப பாத்துக்கங்களேன், தனித்தவுளு தனித்தவுளுங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. உங்களை தனித்தவுளா தண்ணி ஊத்தி வைக்கிற அண்டாவா விட்டுருவாங்க. அப்புறம் அண்டா போனி ஜண்டா மாத்திரை அப்படின்னு தான் அலையணும். அதே மாதிரி ஏதாவது அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க, ஒரு மீட்டிங் கொடுத்துருந்தாங்க, ஒரு கான்ஃபரன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா உடனே டக்குன்னு கைராட்டம் கிளம்பி போகாதீங்க. 1க்கு 2 தடவை ஃபோன் அடிச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு, சார் போன வாரம் பேசணுமே, 3 நாளைக்கு முன்னாடி பேசணுமே, இன்னைக்கு அவைலபிளா அப்படின்னு கேட்டுட்டு அதற்கப்புறமேல் அடியெடுத்து வைக்க வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படிலாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு கேட்டுட்டு அடியெடுத்து வைத்து போறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. அப்புறம் கொஞ்சம் தூரமான பிரயாணங்கள், கிட்டத்துல பிரயாணங்கள், எந்த பிரயாணமா இருந்தாலும் சரி, காஃபி டீ கொஞ்சம் சூடா கேளுங்க, ஜில்லுன்னு குடிக்காதீங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கிற உணவை அப்படியே எடுத்து சாப்பிட்றாதீங்க. கொஞ்சம் ஆவி பறக்க பறக்க காஃபி கொடுங்க, கொஞ்சம் சூடா இருந்தா கொடுங்க, ஒரு அரை கப் மட்டும் கொடுங்க அப்படின்னு அளவா கேட்டு பெறுவது நன்மை தர வேண்டிய அமைப்பு. இந்த காஃபிலேயே பொழுதனைக்கும் ஓட்டலாம்னு நினைக்கக்கூடாது. பேக்கரி ஐட்டம்ஸே சாப்பிட்டு கடையை நவுத்தலாம்னு நினைக்கக்கூடாது. உணவுக்கு முக்கியத்துவம் தரணும், அது சூடா இருக்கிறதுக்கு அதிக முக்கியத்துவம் தரணும். இவ்வளோ டென்ஷன் இருக்குல்ல, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே காஃபியின் நிறம் பிரவுன் கலர் அப்படிங்கிறது இருந்துட்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், சித்தப்பா, பெரியப்பா, அப்பப்பா அப்படின்னு அப்பாவோட ஞாபகம் இந்த வாரத்துல வந்து, ஆமா சார், ஆமா சார், எங்க அப்பா இந்த டயத்துல தான் இந்த மாதிரி அப்படின்னு நினைவலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். எங்கள் தந்தையர் நாடென்ற போதினிலே அப்படின்னு இன்னும் ஸ்தானத்துக்காக நம்ம அப்பான்னு யாரெல்லாம் சொன்னோமோ அவங்களோட உடல் நலத்துல நல்லா அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள். அவங்களுக்காக சின்ன சின்ன விஷயங்கள், அவங்க கிட்ட இருந்து ஒரு அழைப்பிதழ், ஒரு சந்திப்பு, ஒரு மீட்டிங் வரும்போது ஒரு ஆசீர்வாதமானது வாங்குங்க, அது பெரிய அளவுக்கு நன்மை தரும். அவங்களுக்கு விருப்பப்பட்ட, ஆசைப்பட்ட, பிரியப்பட்ட உணவுப் பொருள் வாங்கி கொடுங்க, அது ரொம்ப பெரிய சந்தோஷம் தரும். அவங்க கிட்ட உட்காந்து நீண்ட நேரம் செலவழிச்சு பாருங்களேன் கொஞ்ச நேரம். இந்த தகப்பனாருக்கு அன்பை வெளிப்படுத்துறதுங்கிறது தெரியாதுதான், ஆனா அன்புக்காக ஏங்குறதுல அவங்களும் ஒரு முக்கியமானவர்கள் அப்படிங்கிறத புரிந்து கொள்றதுக்கான தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு வாரமாக இருந்துகிட்டே இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் கிடைக்கும். உங்களோட அறிவுக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் கெட்டிக்காரத்தனத்துக்கும் பாராட்டும் பரிசும் தொடர்ந்து கிடைப்பதற்கான தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, இந்த மசாலா சாதம், கொழுப்பு சாதம், இதெல்லாம் கொழுப்பு உணவு இதெல்லாம் பார்த்தா கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறோட நிறுத்திக்கணும். கொஞ்சம் கேப் விடணும். பசிச்சா சாப்பிடணும், பசிக்கலைன்னா இல்லைங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணம். சுகர் லெவல், ப்ரெஷர் லெவல், அப்புறம் இன்னும் என்னென்ன லெவல்லாம் இருக்கோ எல்லா லெவல்லையும் ஒரு சோதனையை வைத்துக்கிறது, ஒரு கவனம் வைத்துக்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு நன்மை தரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்தன நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு, சாண்டல் கலர். அடுத்து இருக்கிற thulam rasi நேயர்களை பொறுத்தவரை புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. மூட்டையை கட்ட போறோம், பைய தூக்க போறோம், டிராவல் தாங்க, ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன். மழை இல்லாத இடமா, தண்ணி இல்லாத இடமா, கொஞ்சம் அளவா இருக்கிற இடமா, சேஃப்டியா இருக்கிற பாருங்க. டிராவல்லையும் என்ன உஷாரா இருக்கிறீங்க நீங்க. உஷாரையா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு, மோரஞ்சாரம் உஷாரு அப்படின்னு. மோர் சாதம் சாப்பிட்டா கூட உஷாரா தான் சாப்பிடணும், போர்வையை போத்திக்கிட்டு தான் எல்லாமே நம்ம பார்க்கணும் அப்படின்னு கவனத்துடன் இருக்க வேண்டிய அமைப்பு thulam rasi நேயர்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் சரி மனோ நலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம். திங்கட்கிழமைக்கு அப்புறமேலே ஒரு சந்தோஷமான செய்தி thulam rasi நேயர்களுக்காக காத்திருக்கு. நமக்கு தான் கிளம்பி போறதுன்னா அல்வா சாப்பிட்றதாச்சே, மூட்டையை கட்டுங்க, சாப்பாடு மூட்டை, சோத்து மூட்டை, தண்ணி மூட்டை எல்லாத்தையும் ரெடி பண்ண வேண்டிய தருணம் இந்த வாரத்துல thulam rasi நேயர்களுக்காக வந்து ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள், கை கொடுக்கும் கை. அதே மாதிரி வலது கையா இடது கையா இல்ல நம்பிக்கையா இல்ல தும்பிக்கையா அப்படின்னு விநாயகர் பெருமானை பார்த்து கேட்க வேண்டிய தருணங்கள் thulam rasi நேயர்களுக்காக இருக்கும். இந்த வாரத்துல பிள்ளையார் நிறைய கண்ணில் போடுவார், பார்த்தா தலையில கொட்டிக்கங்க, தோப்பு கரணம் போட்டுக்கோங்க, அந்த விநாயகர் ஸ்துதியை மறக்காம கேளுங்க, விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்படின்னு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. தாய் தகப்பன் இடத்துல ஒரு அன்பு பாசம், சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு பிரியம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வாரத்துல பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே வானின் நீலம், அந்த ஸ்கை ப்ளூ அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வரைக்கும் ஒரு பெரிய பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். முடிஞ்சுதா முடியலையா, வந்துச்சா வரலையா, வெந்துச்சா வேகலையா, நொந்துச்சா நோகலையா, வந்துச்சா வரலையான்னு இந்த இட்லி குண்டான் எடுத்து எடுத்து பார்த்து டெஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சார் டிக்கெட்லாம் கன்ஃபார்ம் ஆகலை சார், அது வேற சொல்லியாச்சு, இது வேற பண்ணியாச்சு, எக்ஸாம் ஃபீஸுக்கு வேற பணம் கேட்டாங்க, இந்த அவங்க பணம் கேட்டாங்க, இந்த இவங்க பணம் கேட்டாங்க, எல்லாம் கேட்குறாங்க. நம்ம யாருக்கிட்ட போய் கேட்கறது ஏன் விருச்சிக ராசி நேயர்களே? அது மாதிரி பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இந்த வாரத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். குரு சந்திரன் கிட்ட சேர்ற வரைக்கும் இந்த பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கும், கொஞ்சம் நெருடல் அப்படிங்கிறது இருக்கும். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடலாம் கொஞ்சம் குஸ்தி போட்டுக்கிட்டு தான் இருக்கும். இந்த கிரெடிட் கார்டில் மினிமம் டியூ தான் சார் கட்ட முடியுது, நல்ல மேக்சிமம் டியூவை கட்டவே முடியல சார். மேக்சிமம் டியூ கட்டணுங்கிற மனசு இருக்கு, ஆனா பாருங்க பத்த மாட்டேங்குது, கையில வாங்கினேன் பையில போடலை, காசு போன இடம் தெரியல அப்படிங்கிற புலம்பல் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. சார் எனக்கு ஏதாவது தெய்வம் தரிசனம் கொடுக்குமா? கண்டிப்பா முருகனோட அனுகிரகம், முருகனோட தரிசனம், முருகனோட திருவுருவப்படம் நிறைய பார்த்துட்டே வருவீங்க. போற இடத்துக்கும் பார்ப்பீங்க, போற வழியிலையும் பார்ப்பீங்க, இருக்கிற இடத்துலையும் பார்ப்பீங்க, வாட்ஸ்அப்லையும் பார்ப்பீங்க. அடா ஆமா சார், நீங்க சொன்னாலும் சொன்னீங்க, வரிசையா முருகன் படம் இந்த வாரம் வந்து குமிஞ்சு தள்ளிடுச்சு அப்படின்னு 4-5 இடத்துல பார்த்துட்டேன் அப்படின்னு ஆனந்தப்பட்டு கொள்ள வேண்டிய தருணம். என்ன அர்த்தம்னா நீங்க முருகனோட நேரடி கண் பார்வையிலே இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். எதிர்ப்புகள் கொஞ்சம் பலமா தான் இருக்கும். போராட்டத்திற்கு பிறகு ஜெயிக்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. விருச்சிகராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே கரும்பச்சையின் நிறம், டார்க் கிரீன் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. அட எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா, இந்த உலகில் தனியாய் வந்தோம், துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம். துணிச்சல் தாங்க உங்களை ஜெயிக்க வைக்கும். தைரியலட்சுமி, வீரலட்சுமி, இது விஜயலட்சுமி, இதுதான் உங்களை ஜெயிக்க வைக்கும் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போ துணிஞ்சு நீங்க எடுக்கிற முடிவுகள் கொஞ்சம் எதிர்த்து பேசலாம், தைரியமா நிறைய காரியங்கள் செய்யலாம் அப்படின்னு தைரியத்துடன் இருந்தீங்க அப்படின்னா நிறைய காரியங்கள் ஜெயமாகும். பயந்துகிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நம்ம பயந்துகிட்டே தான் இருப்போம். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேச கற்றுக்கணும். வளவல கொல கொலனே போகக்கூடாது. டெட்லைன்ஸ் எல்லாம் கரெக்டாக ஹானர் பண்ணணும். அதே மாதிரி ரீசார்ஜு, பில்ஸு, ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸு எதெல்லாம் திருப்பி ரெனியூவல் பண்ண வேண்டிய தருணங்கள் இருக்குங்கிறத செக்லிஸ்ட் அடித்து அதை சரிவர பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. அதே மாதிரி சந்திரன் ராகுவை கடந்ததுக்கு அப்புறமேலே உங்க ராசியிலிருந்து சுபத்துவமான செய்திகள், சந்தோஷமான செய்திகள், பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், இதிகாசங்கள், புராணங்கள் இதுல ஒரு ஈடுபட வேண்டிய தருணம். உபன்யாசங்கள், நிறைய கதா காலக்ஷேபங்கள் இதெல்லாம் கேட்க வேண்டிய தருணம். தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, பிரார்த்தனை, வழிபாடு உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. கோவில் பிரசாதங்கள் வீடு தேடி வர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக கத்திரி பூவின் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். ஸோ அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சின்ன கல்லு பெத்த லாபம், பெத்த கல்லு பெத்த லாபம்னா என் தலையில தான் சார் பெரிய கல்லா போட்டுடுறாங்க. இது பெருசா யோசிக்கவே முடியல, சின்ன சின்னதாவே எல்லாம் வந்துட்டு இருக்கு. வாய்க்கும் பத்தல, வயிற்றுக்கும் பத்தல, கைக்கும் பத்தல, பைக்கும் பத்தல அப்படின்னு பத்தல பத்தல வெத்தலை. பொருளாதாரம் பத்தலைங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை மகர ராசி நேயர்களே, எல்லா ராசி நேயர்களுக்குமே இருக்கு. கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி தான் செலவு பண்ற மாதிரி தருணங்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. சந்திரன் சனியை கடந்ததுக்கு அப்புறமேலே நல்ல பொருளாதாரத்துல முன்னேற்றம் காணப்படுவதற்கான தருணம். செவ்வாய்க்கிழமையிலிருந்து பண வரவுங்கிறது திருப்தி தர வேண்டிய அமைப்பு, இன்னும் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பசியோ யானைக்கு இருக்கிறது, கிடைக்கிறதோ சோளப்பொறி. ஆனா ஞாபக சக்தியில நீங்க யானைங்கிறத யாரும் மறுக்கவே முடியாது மகர ராசி நேயர்களே. யாருக்கு என்ன வரவு செலவு கொடுத்து அந்த எழுதி வைக்கிற ஐயா இந்த வாயில இப்ப சொல்றேன் என்னென்ன என்னென்ன தொகை எவ்வளோ எவ்வளோ, இந்த வட்டி வரி வாய்தா இந்த கணக்கெல்லாம் வாயிலேயே போட்டு தடால் தடால்னு அடிச்சு நவுத்தி எடுக்கிற மகர ராசி நேயர்களுக்கு நான் அதெல்லாம் எதுக்கு சார் எழுதி வைக்கணும்? நமக்கு மைண்ட்ல ஞாபகத்துல இருக்கு என்ன இஎம்ஐ, எந்த பேங்க்ல எங்க எப்போ கிளியர் பண்ணணும், கிரெடிட் கார்டு டியூவோட அமௌண்ட் என்ன, கிரெடிட் கார்டு பேலன்ஸ் என்ன, எங்க வாங்கினேன், எங்க கொடுத்தேன், இந்த பிறவியே கடன் தான், குலதெய்வ கடன் தான், நேர்த்தி கடன் தான், அப்போ பித்ரு கடன் தான், இப்படி எல்லாமே கடனா இருக்கும்போது இந்த கடனை நினைச்சு நான் ஏன் கவலைப்படணும்?
கடன் அடைய வேண்டிய நேரத்துல அடையும். சந்திரன் சனியை கடந்து வரணும். ராகுவை சந்திச்சதுக்கு அப்புறமேலே மனசுல இருக்க ஆசைகள், கனவுகள், கவிதைகள், கற்பனைகள் மகர ராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு நிறைவேறும். தொலை தூரத்திலிருந்து சுப செய்திகள் வரும். கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு காரியம் முடிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக யானையின் நிறம் கிரே கலர் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்புதல். ஆனா பாருங்க, அங்க போனா நம்மளை யாரும் கண்டு கூட மாட்டாங்க, கவனிக்க கூட மாட்டாங்க. சார் தெரிஞ்ச மூஞ்சி எதுவுமே இல்லையே, தெரிஞ்ச மூஞ்சி யாருமே இல்லையே, கொஞ்சமாவது யாராவது ஏதாவது ஒரு தெரிஞ்ச சர்க்கிள்ல போய் நம்மளை ஐக்கியம் பண்ணிக்கலாம்னா கொஞ்சம் கூச்சமா இருக்கே அப்படின்னு கூச்ச நாச்சதற்கான ஒரு வாரமாகவே இந்த வாரம் இருக்கும். விழாக்கள், விசேஷங்கள், வைபவங்கள், மங்களகரமான காரியங்கள், முகூர்த்தங்கள், இதுலெல்லாம் உங்களை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிற மாதிரியே உங்களுக்கு தோணும். இது ஒரு பிம்பம் தான், ஆனா யாரும் தள்ளி வைக்கல. இருந்தாலும் நமக்கு அந்த அன்கம்ஃபர்ட் ஜோன் இருக்குல்ல, அந்த அன்கம்ஃபர்டபுள் ஜோன் கொஞ்சம் பதட்டம் தரக்கூடிய அமைப்பு கும்பராசி நேர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி 10ஓட 1 11, அத்தோட 1 நானும் 1 இதுவும் 1, ஐயா கோவிந்தா போட்டுக்கலாங்கன்னு ஓரமா நின்றுட்டீங்கன்னா அது ரொம்ப நல்லது. நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன், என்னை எல்லாரும் திரும்பி பார்க்கணும், நான் ஒரு ஆள் தான் அப்படி, நான் single man army, one man army, one man show அப்படின்னீங்கன்னா அப்புறம் தனியாவே தள்ளி விட்டுருவாங்க, தனி தகவலுன்னு சொல்லிடுவாங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்போ மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழ்கள் கும்பராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு காணப்படும். அதுல கொஞ்சம் கூச்சப்படாம இருந்துட்டீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் நிறைய பேர்த்த தெரியாதான், நாமளாதான் பழகிக்கணும், நாமளாதான் இறங்கி போய் பேசணும், நாமளாதான் அந்த ஐஸ் பிரேக்கிங்னு சொல்றாங்க இல்லையா, ஐஸ் பிரேக்கர் அப்படின்னு அதை சொல்லணும், ஒரு கிரீட் பண்ணணும், ஒரு welcome சொல்லணும், ஒரு வாங்க சொல்லணும், ஒரு அழகா குட்டியா ஒரு ஸ்மைல் அப்படிங்கிறத கொடுக்குறப்பவே நிறைய சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். இன்னும் சந்திரன் மீன ராசியில இருக்க ராகுவை கடந்ததுக்கு அப்புறமேலே பொருளாதாரத்திலையும் சரி, உடல் நலத்திலையும் சரி, மனோநலத்திலையும் சரி சுப செய்திகள் கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே மஞ்சள் நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் அப்படிங்கிறது தான். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதும் பொய். அன்புக்குரிய உறவுன்னு வந்துட்டா அவங்க சொல்றதே மெய். அவங்கள மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம்னு அரவணைத்து போனீங்க அப்படின்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. மீனராசி நேயர்களே, அவங்களோட நம்ம சேர்ந்து இருக்கிறதுக்கு பழகிக்கணும். மறப்போம், மன்னிப்போம். கோவப்பட்டா தப்பு செஞ்சா திட்டுவோம், தப்பு செஞ்சா தண்டிப்போம் அப்படின்னா நம்ம கம்பெனி கிடையாது. குடும்பம்ங்கிறது உறவுகளால் ஆன ஒரு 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 அழகான ஒரு பூந்தொட்டி. அந்த பூந்தொட்டியில இருக்க மலர்களை விதவிதமா இருக்கும். அதுல கொஞ்சம் கொஞ்சம் முள்ளும் இருக்கும். முள்ளு படாம அழகா பூவை பிக்கிறதுக்கு நம்ம கத்துக்கிட்டோம்னா அது ரொம்ப அழகா இருக்கும். நமக்கு திறமை இருக்கு, டேலண்ட் இருக்கு, கெட்டிக்காரத்தனம் இருக்கு, புட்சாலித்தனம் இருக்கு, நாம வந்து பெருந்தன்மையோட இருக்கோங்கிறதுக்காக அடுத்தவங்களுக்கு இதெல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய எதிர்பார்ப்புல இருக்கிற பிழை அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. கேளிக்கை வாடிக்கை விருந்துக்கான அழைப்பிதழோட ஒரு உதவியும் உங்ககிட்ட கேட்பாங்க. சார் இதை கொஞ்சம் பண்ணிக்கலாமா, இதை கொஞ்சம் பொறுப்பெடுத்துக்கலாமா, இதை கொஞ்சம் செஞ்சுக்கலாமான்னு. அது எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு செய்யுங்க. அதே மாதிரி அந்த அளவுக்கு ரெஃபரன்ஸ் நிறைய கொடுங்க. நீங்க இறங்கி செய்யற நேரம் அந்த காரியங்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஜெயமாக வேண்டிய அமைப்பு அவர்களுக்காக உண்டு. சுபத்துவமான நிகழ்வுகள்லையும் சரி, மங்கள விஷயங்கள்லையும் சரி, உங்களை நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய அமைப்பு உண்டு. அதை எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய பொறுப்பும் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன், பிளானிங் அப்படிங்கிறதெல்லாம் வியாழக்கிழமைக்கு அப்புறமேல் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். சந்திரன் குருவை தொட்டதுக்கு அப்புறமேலே நிறைய சுபத்துவமான நிகழ்வுகள், ஒரு அசையும் அசையா சொத்தை பத்தின ஒரு கலந்தாய்வு வாங்கலாமா, ஒரு புது எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்கலாமா, புது எலக்ட்ரிக்கல் பொருள் வாங்கலாமா, இதை மாத்தலாமா, இதை வைக்கலாமா, எடுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி மீனராசி நேயர்கள் மனசுல பெரிய அளவுக்கு இந்த வாரத்துல இருக்கும். அந்த கலந்தாய்வுங்கிறது மகிழ்ச்சி தரும். ஒரு அசையும் அசையா சொத்தை உங்களுக்காக கொடுக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாகவே சந்திரனின் நிறம் வெண்மை நிறம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்த வாரம் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.